மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டோம். நீங்கள் இன்னும் வங்கக்கடல் மீனவன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கனவா வந்து மேந்து வரும். கனவா மேந்து வருதுன்னா நமக்கு வந்து கட்டில் ஃபிஷ்னு சொல்லுவோம்ல, ஓட்டு கனவா, அதுதான் மேந்து வரும். அந்த ஓடு இருக்கிறதுனால வந்து அது இறந்த ஒன்று வந்து மேந்துரும். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒன்று வந்து மேந்து வந்துச்சு, அதை தான் வந்து நம்ம எடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காற்று கடலில் வந்து எப்படி ஐஸ்லாம் கொடுக்குறோன்னு ஒரு போட்டுக்கு அதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இறங்கு, குதிக்காத, இறங்கு, இறங்கு, சும்மா போங்களே.
நிறைய மின்னவா?
கனவா
எல்லாம் மின்னவா? ஆஃபர்லேயே போகுது.
60 கிலோ கூட இருக்குன்னு நினைக்கிறேன். கழுத்து பிடி.
நல்ல
நீ மேல
எப்படி திருப்பல
ஏத்து.
ஏ வளமளவா?
நீ வாட்டுக்கு வர முடியாது.
நீ வாடு வரமாட்டேக்கு.
ஏ வர வள.
சரி, காலையிலக்கு சுக்கா ரெடி. திருப்போங்கண்ணே.
மக்களே, கனவா பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி நிறைய கனவா வந்து நம்ம வலை பிடிச்சிட்டு போகும்போது சில டைமில் வந்து வரும். இது வந்து நேச்சுராக வந்து டெத்தான கனவா தான். அதனால் வந்து நம்ம சாப்பிட்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லா போட்லேயும் வந்து ஐஸ் அறைன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்போம். ஏன்னா அதில் தான் நம்ம பிடிக்கிற மீனெல்லாம் வந்து ஐஸ் அடிச்சு வைப்போம். அப்படி வந்து இந்த போட்டில் வந்து ஐஸ் அறையில் வந்து சரியாக வந்து ஐஸ் வந்து நிற்காம வந்து கரைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து நம்ம போட்டில் வந்து கொஞ்சம் ஐஸ் கேட்டாங்க, ஒரு 5-6 பார் கிட்ட. அதை தான் கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோன்னா, நம்ம வந்து ஐஸை வந்து நுணுக்கி அதை வந்து வட்டால வச்சு வட்டால வந்து நம்ம சைடு ஒரு கயிறு, அவங்க சைடு ஒரு கயிறு பிடிச்சிட்டு கொடுக்குறோம். ஏன்னா ரொம்ப காற்று வந்து ரொம்ப உரமாக இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம போட்டுக்கு போட்டு பக்கத்தில் வந்து கொண்டு வந்தோம்னா போட்டு வந்து சேதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த போட்டை வந்து கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இறக்கு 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 இறக்கு. என்ன பண்றாம தூக்கு ரிவர்ஸ்.
சம்முன்னு இருக்கதா அந்த சேவலும் வரும்.
அவ்வளவுதான், வேண்டாம்.
இதான் அவ்வளோதான், இன்னும் உடைக்க முடியாது.
6 பேர் கேக்குது.
மக்களே, இது என்னதுன்னா நம்ம வந்து வலை பிடிச்சி முடிச்சுட்டு நைட்டு வந்து ஆங்கர் போட முடியாது. ஏன்னா நம்ம ஆழ்கடலில் இருக்கிறனால ஆங்கர் போட முடியாது. ஆங்கருக்கு பதிலாக தான் இந்த பேராசூட்டு அப்படிங்கிறது வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த பேராசூட் எப்படின்னா ஆங்கர் மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். லைட் லைட்டாக மூவ் ஆகிக்கிட்டு இருக்கும். ஆனால் ரொம்ப மூவ் ஆகாது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகாது இந்த பேராசூட் போகிறதுனால. இப்போ வந்து ஆங்கர் போட்டோம்னா ஒரே இடத்துல வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்து நம்ம வலை பிடிச்சி முடிச்சிட்டோம். நாளை காலையில் வந்து வலை வைக்கிறதுக்கு வந்து இந்த இடத்துக்கு தான் மறுபடியும் திரும்பி வரணும். அதுக்காக வந்து நம்ம இப்போ ஆங்கர் போட்டால் ரொம்ப ஆழமாக இருக்கும். ஆங்கர் தூக்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கயிறு கூட எட்டாத அளவு கூட இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இப்போ பேராசூட் போட்டோம்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் வலிஞ்சு போகும். வலிஞ்சு போகும்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகும். அப்படி தான் வலிஞ்சு போகும். நம்ம இது போடலைன்னா இப்போ வந்து ஒரு 10 மைல் வலிஞ்சு போகிற போட்டு வந்து ஒரு 40 மைல் 30 மைல்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து வலிஞ்சு போக ஆரம்பிச்சிடும். அதனால தான் வந்து இந்த பேராசூட் போடுறோம். இப்போ வந்து நம்ம வந்து ஈச்சி வச்சுக்கிறோம். அந்த ஈச்சிக்கு வந்து கப்பல் ஈச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம வந்து ஆங்கர் போட்டிருந்தோம்னா ஆங்கரோட ஃபுல் பவர் வந்து இந்த கயிறில் தான் நிற்கும். அந்த டைமில் வந்து ரொம்ப டைட் ஆயிருச்சுன்னா நம்ம வந்து மறுபடியும் இந்த கயிறுக்கு வந்து கழட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கப்பல் ஈச்சின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சீக்கிரமாக கழட்டுறதுக்காண்டி ஒரு ஈச்சி வைப்போம். அந்த ஈச்சி தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். வச்சுட்டு வந்து ரெண்டு சைடு வந்து இதில் வந்து கயிறு இருக்கும். ஒரு சைடு வந்து போட்டில் வந்து கெட்டுறதுக்காண்டி வந்து ஒரு சைடு வந்து வச்சுருப்போம். இன்னொரு சைடு வந்து அந்த இதை வந்து பேராசூட் போட்ட பேராசூட்டை எடுக்கிறதுக்காண்டி. ஏன்னா வந்து அந்த போட்டில் கட்டின கயிறை வந்து நம்மளால் எடுக்க முடியாது. இப்போ நீங்கள் வந்து பேராசூட் பார்த்துருப்பீங்க, அது வந்து எப்படி ஒரு மேலேருந்து அப்படியே விரிஞ்சு அப்படியே மெதுவாக இறங்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான், அதே கான்செப்ட் தான். ஆனால் வந்து அது வந்து காற்று வந்து பிடிச்சிருக்கும். இது வந்து ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து அது வந்து செருத்து அப்படியே மெதுவாக வரும். அதனால் வந்து நம்ம அந்த விரிஞ்ச பக்கத்தை வந்து இழுக்க முடியாது. அந்த பேக் சைடில் உள்ள பக்கத்து மூலியமாக தான் இழுக்கணும். நம்ம சேனலில் வந்து கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவலை வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து தெளிவுபடுத்துகிறேன். நான் பேராசூட் போட்டு முடிச்சுட்டு வந்து எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுட்டு வந்து தூங்கிட்டு காலையில் எழுந்திப்போம். காலையில் எழுந்துச்சி நம்ம இப்போ வாங்கின வலை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே தெளிவுபடுத்த ஆரம்பிச்சிடும். தெளிவுபடுத்தணும்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மணிக்கு மேலேயே ஆயிரும். மறுபடியும் அதுக்கப்புறம் ரொட்டீன் ஆகும். 5 மணிக்கு மறுபடியும் வந்து வலை இலக்கிட்டு மறுபடியும் அதுக்கப்புறம் வந்து 8 மணி போல் பிடிப்போம். எங்களோட ஒர்க் வந்து இப்படி தான் ரொட்டீன் ஆகிக்க இருக்கும். நம்ம கூட வந்து இன்னும் கொஞ்சம் போட்டுகள் அவங்க வந்திருக்கோம். அந்த போட்டுகள் எப்படின்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இடத்துல போடுறோம், இந்த காமர்ஸில் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு அந்த பாயிண்டில் தான் இலக்குவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம கடலில் வந்து ஒரு 20-30 எல்லாம் கிடக்குன்னா எல்லோரும் வந்து ஒரே பாயிண்டில் இலக்கணுன்னா வலைகள் வந்து ஒவ்வொரு வலையும் வந்து ஒன்றொன்று ஒன்று வந்து அடிச்சிரும். அதனால் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து இந்த பொசிஷன் பாயிண்டில் நான் போடுறேன், அந்த பொசிஷன் பாயிண்டில் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வயர்லெஸில் எல்லாருமே பேசிட்டு தான் வந்து வலை இழுக்கும். அதனால வந்து எங்கள் வலை வந்து இன்னொரு வலையோட இன்னொரு வலை வந்து அடிக்காது. சில நேரம் வந்து அடிக்கும். எப்படின்னா நீவாடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீவாடை பொறுத்து தான் வந்து நம்ம விடுற வலை வந்து நீவாடை பொறுத்து தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகும். அந்த நீவாடு வந்து சரியில்லாமல் இருந்துச்சுன்னா வந்து அடிக்கும். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் வந்து இந்த செருப்பு, குச்சி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய இது வந்து அடிச்சிருக்கோம். அதுதான் வந்து சரியில்லாத நீவாடு. அந்த டைமில் வந்து இன்னொரு வலையோட இன்னொரு வலை வந்து மொத்தமாக அடிச்சிரும். ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கும். அந்த டைமில் வந்து வலை எல்லாம் முறுக்கி வந்துடும். சில டைமில் வந்து காற்று அதிகமாக இருந்தால் கூட வலை வந்து முறுக்கி வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புற மக்களே. வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரி வந்து வீடியோ வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷனை வந்து கொடுங்க.
ஆ.
உள்ள பதிஞ்சிருக்கு அந்த முனை மூச்சு இருக்குல்ல, அது சதைக்குள்ளே அந்த வலி இங்கே வரைக்கும் விஷம் இருக்கு.
பாத்தியில என்ன இருக்குன்னு?
ஒன்றும் இல்லைண்ணா, தோண்டி வச்சேன்.
ஆ.
வேதனை இங்கே வரைக்கும் இருக்கு. இப்போ குத்துனு இங்கே இந்த வரி வரைக்கும் இருக்கு.
காற்று அளவு கூட கூட அப்படி காற்று மாத கச்சான்ல அப்படி வர காற்று இல்லாம போட, வாடை குடல் கொஞ்சம் பரபரன்னு இறங்க, கச்சான்ல அப்படி மாற காற்று இல்லாம போட, சும்மா சுத்தி சுத்தி போடு கச்சான் இறங்க, காற்று இல்லாம போட, வாடை குடல் வந்துச்சுன்னா அந்த குடலெல்லாம் வந்துச்சுன்னா கொஞ்சம் பரபரன்னு அடிச்சு அதுவுமே அந்த வாடை குடல் வந்துச்சுன்னா காற்று இல்லாமையும் கிடக்கு, காற்று இல்லாம இருக்கு.
நீர் இருந்துச்சு.
கச்சான்லேயே அப்படி காற்று இல்லாம கிடக்கு. அப்போ.
இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து காற்றே இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் காற்றுக்கு வந்து நம்ம போட்டு வந்து காற்றுக்கு வந்து வலியாது. அது வந்து வலிகிறது வந்து நீவாடு அப்படின்னு சொல்லுவோம். அதை பொறுத்து தான் வந்து போட்டு வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோ சந்திப்போம் உங்களை. Thank you.